அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு வானில் தோன்றும் அதிசய நிகழ்வு ஜனவரி 21ஆம் தேதி முதல் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் அற்புதமான யோக பலன்களை வானில் தோன்றக்கூடிய அதிசய பல நிகழ்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தை அலட்சியமில்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், தடை தாமதங்கள், பொருளாதார ரீதியான வீழ்ச்சிகள் போன்றவற்றை தவிர்த்து உறுதியான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் ஜனவரி 21ஆம் தேதி மாலை வேளையில் நாம் வசிக்கக்கூடிய பூமியில் இருந்து 6 கிரக நிலைகளை ஒன்றாக பார்க்க முடியும். குறிப்பாக குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக நிலைகளை நாம் பார்க்க முடியுங்க. இந்த நிகழ்வானது பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்குமே நாம் வசிக்கக்கூடிய பூமியில் பல பகுதிகளில் பார்ப்பதற்கான யோகம் உண்டு. எனவே ஜனவரி 21ஆம் தேதி முதல் இந்த அற்புதமான நிகழ்வு நடைபெறக்கூடிய இந்த வானியல் அதிசய நிகழ்வால் மிக அற்புதமான மாற்றங்களை உறுதியாக சந்திக்க முடியும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சுக்கிரன் இணைந்து குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்தை வலு சேர்க்கின்றன. சுக்கிரனும் உச்சம் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஏழரை சனியின் இறுதியில் மிக சிறப்பான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உங்களுடைய சிறு முயற்சியில் வந்து சேருங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாயை உருவாக்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியான வெற்றி வாய்ப்புகள் போன்றவை அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மிகப்பெரிய அளவில் தடை தாமதத்தை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள் தற்போது விலகி வெற்றிகரமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும். ஆனால் அதே வேளையில் அதிர்ஷ்ட யோகம் என்று எண்ணி 2க்கு 4, 4க்கு 8, 8க்கு 10, 10க்கு 20 என்று சொல்லக்கூடிய வகையில் ஏமாற்று வேலைகளை நம்பி முதலீடு செய்யாதீர்கள். அதில் ஏமாற்று போவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களையும் அதில் முதலீடு செய்வதை தவிர்க்க சொல்லுங்கள். அப்போதுதான் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும். இல்லை என்றால் அதனால் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் இதுபோன்ற அதிசய நிகழ்வு உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வலுவாக நன்மையை அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தான் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உன்னத வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குருவும் வக்ர நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமருவதோடு அவருடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி உறுதியாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகளும் முற்றிலும் விலகும். அனைத்திலும் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய வகையில் சந்தர்ப்பம் வலுவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பதால் நிழல் கிரகங்கள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு வித்திடுகின்றன. பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியை இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகத்தை வலுவாக பெற்றுத்தருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் செவ்வாய் இந்த வேளையில் யோகஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே இதுவரை தடைதாமதத்தை சந்தித்து வந்த புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் பின்னடைவை சந்தித்த மகர ராசிக்காரர்களுக்கு அதில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகி முன்னேற்றத்தை வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் விருதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே அலட்சியம் இல்லாமல் இது போன்று வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வுகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.